ஓம் ஆர்த்திய ஆர்த்தியுமி யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள் இந்த பதிவு தமிழ் புத்தாண்டுக்கான சிறப்பான பணங்களை காணவிருக்கிறோம் வருகின்ற குரோதி வருடம் பன்னிர ராசிக்கும் எப்படிப்பட்ட சிறப்பான பணங்களை அளிக்க இருக்குது என்பதை வந்து நம்ம அந்த பதிவுகளில் தெளிவாக காணவிருக்கிறோம் அன்பர்கள் பதிவை முழுமையாக கேட்டு இதை சொல்லியிருக்கின்ற இறை வழிபாடுகளையும் சாத்வீக பரிகாரங்களையும் பின்பற்றி இந்த ஒரு வருடத்தை திறம்பட கடந்து வந்துடலாம் மீன ராசி மீன லகனத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம் இந்த தமிழ் புத்தாண்டு வருடம் எப்பேற்பட்ட சிறப்பான பலன்களை அளிக்க இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது மீனத்திற்கு ஒரு மன தெளிவு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் ஏற்கனவே குழப்பத்தின் பிடியில் சிக்கி கொண்டிருந்தவர்கள் அப்படின்னு சொல்லலாம் இப்ப வரக்கூடிய குருவானவர் வந்து என்ன பண்ண போறாரு ஏழு ஒன்பது என்ற இடங்களை பார்ப்பார் இந்த காலகட்டம் என்னன்னா ரொம்ப குழம்பி கொண்டிருந்தோம் செஞ்சிருந்தவங்களுக்கு சரி இந்த காலகட்டம் இப்படியா இதை எப்படி கடந்து வரலாம் அப்படின்னு யோசிப்பீங்க தொழிலில் மாற்றம் உண்டு தொழிலில் வந்து ஒரு சிலருக்கு ஊதிய உயர்வுடன் கூடிய உத்தியோக உயர்வுலாம் இருக்கும் இதெல்லாம் வந்து இருந்தாலும் கூட பண விஷயங்கள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் ஒரு சிலர்லாம் வந்து உடன்பிறப்புகளுக்கு செலவு செய்ய வேண்டியது வரும் அதனால் உங்கள் கையிருப்பு எப்படி இருக்குன்னு பார்த்து செய்யுங்க நீங்கள் உதவி செஞ்சுட்டு சிக்கல்ல மாட்டிக்க கூடாது அதே போல் பணம் சார்ந்த விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும் முதலீடுகள் புதிதா செய்வதற்கும் முதலீடுகள் செய்து லாபம் அடைவதற்கும் இது உச்சிதமான நேரம் கிடையாது அதே போல நம்ம வந்து இந்த காலகட்டம் வந்து யூக வணிகங்கள்ல முதலீடு செய்வதிலையும் நம்ம கவனம் வேணும் கடன் கொடுக்கல் வாங்கல் வாய் வார்த்தை ஜாமீன்லேயும் கவனம் வேணும் அதே போல ஆசை வார்த்தைகளை நம்பி எங்கேயும் போய் பணத்தை முடியலிடக்கூடாது ராகு என்ன பண்ணணும்னா இங்க ஏற்கனவே வந்து அஹ் சனீஸ்வர பகவான் நம்மளுக்கு பணம்ல இருக்கிறாரு அவர் என்ன பண்ணுவாருன்னா ஏதாவது ஒரு தொழிலை செய்யணும் கொள்ளணும் ஏன்னா விரை சனி இல்லையா ஜென்மசனியில் ஏழைச்சனியில் விரயச்சனி சென்று கொண்டிருக்குது அப்போ ஏதாவது ஒரு விரயம் பண்ணணும் அப்படின்னும் நீங்கள் என்ன பண்ணுவீங்க ஏதனா முதலீடு பண்ணி நம்ம வந்து ஒரு பெரிய லாபத்தை காணலாம் அப்படின்னு அறியாத தெரியாத விஷயங்கள போனாலோ இல்லை தெரிஞ்ச விஷயத்திலே போனாலோ இந்த காலகட்டம் உங்களுக்கு வந்து நிறைய பணம் வந்து உங்களுக்கு முதலீடாக திரும்ப வராது அந்த பணம் செலவு பண்ண போனால் உங்களுக்கு விரயமாக தான் போகும் ஆனால் இந்த காலகட்டம் நீங்கள் தொழிலில் முதலீடு பண்ணுவதை விட்டுவிடுங்க நார்மலாக ஒரு தொழில் போகுது இருக்கிற லைஃப் நல்லா இருக்குது எங்களுக்கு வசதி வாய்ப்புலாம் போதும் இந்த காலகட்டம்னா அதை அப்படியே மெயின்டைன் பண்ணி கொண்டு வந்துடுவது ரொம்ப சிறப்பு சுப நிகழ்வுகள்லாம் நடைபெறும் சுப நிகழ்வுகள் இது வரைக்கும் தடை இருந்தது திருமண பேச்சு வார்த்தை தட்டிக்கிட்டே போகுது இது வந்து பதில் சொல்கிறோம் சொல்லவே இல்லை அப்படின்னு சொன்னவங்களோ ஆண் பெண்கள்லாம் இப்போ கல்யாணம் வேணாம் நான் வந்து கல்யாணத்தில் அன்ட்ரெஸ்ட் இல்லை நான் செட்டில் ஆன பிறகு கல்யாணம் பண்ணிக்கிறேன்றாங்களாம் இல்லை வயசாயிடுச்சு நம்ம இனிமேல் கல்யாணம் பண்ணிக்கணுன்ற ஒரு முடிவுக்கு வந்து சுப நிகழ்வுகளை வந்து நடத்தி கொள்வீங்க அதற்கான ஒரு விரயங்களாக மாற்றிக்கொள்ளணும் அதே போல் குழந்த பிறப்புக்கான வைத்தியம் பார்க்குறது அதெல்லாம் இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு சிறப்பாக வந்து கை கொடுப்பது அதே போல் ஒரு வெளியூர்ல ஒரு சொத்து வாங்குவது தங்கத்தில் முதலீடு பண்ணிக்கொள்வது இதெல்லாம் ரொம்ப அருமை இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரிதான் பணம் சார்ந்த விஷயங்களை தான் நீங்கள் வந்து கவனமாக இருக்கணும் அதே போல் தேவையில்லாத ஏற்கனவே கவர்ச்சிகரமான பேச்சை நம்பி கிட்ட எடுத்துகிட்டு போய் ஒரு முதலீடு பண்ணுவதோ இல்லை நீங்களாக வந்து ஒரு தொழிலை முதலீடு பண்ணுவதோ இதெல்லாம் இந்த காலகட்டம் மற்றவர்கள் பேச்சை நம்பி ராகு நம்ப வைக்கும் மற்றவர் பேச்சை கேட்டு போகிறதுக்கெல்லாம் இப்போ இது உசிதமான நேரம் கிடையாது உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேணும் ஒரு சிலருக்குலாம் வந்து முழங்காலுக்கு கீழுள்ள பாகங்கள் இருதய சம்மந்தப்பட்ட தொந்தரவு அதே போல் அஜீர்ண கோளாறு இதெல்லாம் வந்து கொஞ்சம் சின்னதாக சின்னதாக இருக்கும்போதே போதே அறுவை சிகிச்சை வரை சென்று விட்டுடும் இந்த காலகட்டம் மன தெளிவுடன் நல்ல ஒரு விழிப்புணர்வுடன் இருக்கும்போது மீனம் வந்து கவனமாக கடந்து வந்துடலாம் இந்த வருடம் எப்படின்னா தெரியாத நபர்களை அதே போல் தெரியாத விஷயங்களில் ஈடுபடுவதில் ரொம்ப கவனமாக இருக்கணும் தொழில் வர்க்கம் வருமானம் இருக்கும் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸுலாம் ரொம்ப அதிகமாக இருந்ததெல்லாம் கொஞ்சம் மட்டுப்படும் வேலைக்கு போனோமா வந்தோமா நம்ம உண்டு நம்ம குடும்பம் உண்டு அப்படின்னு இருப்பதை வைத்து கடந்து வரும்போது சிறப்பு மாற்றங்கள் நிகழ்ந்தால் அக்செப்ட் பண்ணி புதிதாக நீங்களாக எதையும் வந்து முயற்சி செய்ய வேண்டாம் மீனத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு வருடம் வந்து நல்லா வந்து ஒரு கணவன் மனைவி இது வரைக்கும் ஒரு சண்டை சச்சரவா இருந்ததுன்னா புரிந்து கொண்ட நீங்கள் நீங்க அவங்க புரிஞ்சுக்கிட்டு உங்க பார்ட்னருக்கு நீங்க வந்து நல்ல துணையாக இருப்பது தொழில் பார்ட்னருக்கும் இருப்பது அப்படின்னு வந்து சொல்லலாம் அதே போல் தந்தையால் உங்களுக்கும் உங்களுக்கும் உங்களால் தந்தைக்கும் ரொம்ப சிறப்பு இது வரைக்கும் நிலுவையில் இருந்துச்சு ஒரு வியாபாரத்தில் பணம் போட்டேன் அந்த பணம்லாம் வரலாம் இப்போ வரக்கூடிய வாய்ப்பு லாபம் உண்டு புதுசாக முதலீடு செய்வதற்கு தான் இப்போ வேண்டாம் அப்படின்னு சொல்லியாச்சு இந்த காலகட்டம் மீனராசி நான் ஏற்கனவே சொன்ன தான் சுப நிகழ்வுகளும் இருக்குது சுப செயல்பாடுகள் இருக்குது எல்லாருக்கும் அதற்கான ஒரு சுப விரயங்களாக மாற்றிக்கொள்ளுங்கள் புதிதாக தொடங்குவதற்கும் புதிதாக முதலீடு செய்வதற்கும் இது உசிதமான நேரம் கிடையாது இந்த காலகட்டம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்னன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் சிவ வழிபாடு சிறப்பாக செய்யணும் எங்கெல்லாம் பழமையான சிவாலயங்கள் இருக்குதோ அதே போல் திருவானைக்காவல் சென்று வழிபட்டு வருவது இந்த காலகட்டம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பு இல்லை பஞ்சபூத தலங்களுக்கே எங்களால் செல்ல முடியும் அப்படின்னா தாராளமாக செல்லுங்க அதே போல் விநாயகர் வழிபாடு பிரசித்தி பெற்ற விநாயகர் தலங்களை வழிபடுவதும் அதே போல காவல் தெய்வங்களை வழிபடுவதும் நாகமே குடையாக வைத்து கொட்டிருக்கிற உக்ரமான தெய்வங்களை வழிபடுவது உங்களுக்கு இன்னும் மனத்தன்மையை தரும் பௌர்ணமி தினங்களில் அம்பாவை வழிபடும்போது இன்னும் மன நிம்மதி மன தெளிவு கிடைக்கும் நிறைய தானம் பண்ணுங்க இனிமே வரக்கூடிய காலங்கள்லாம் கோடை காலங்கள் தான் வாயில்லா பிராணிகளுக்கு உணவு நீர் அளிப்பது அதே போல் அன்னதானம் வழங்குவது அதே போல நீர்ப்பந்தல் அமைப்பது இதெல்லாம் உங்களுக்கு பண வருவாயை அதிகமாக பெருக்கிக் கொடுக்கும் வாரந்தோறும் ஒரு குருவை வழிபடும் பொழுது ஒரு மகானுடைய வழிபடும் பொழுது உங்களுக்கு நிறைய ஒரு மனத்தின்மை கிடைக்கும் இந்த காலகட்டம் மீனராசிக்கு சுப செயல்கள் சுப செயல்பாடுகள் அதிகம் இருந்தாலும் ஆனால் மற்ற விஷயங்களில் பொருளாதார விஷயங்கள்ல தான் அதிக விழிப்புணர்வு தேவை தேவையில்லாமல் எடுத்துகிட்டு போய் பணத்தை முதலீடு செய்யக்கூடாது இந்த பலன்கள்லாம் கொள்கையின் கோச்சார் நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாப்தி நடக்குது அதை எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் சாத்வீக பரிகாரமாக நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மாற்றுத்திறனாளிகள் ஏழை எளியவருக்கு உங்களால் இயன்ற முயன்ற உதவிகளை தாராளமாக செய்யுங்க மீன ராசி லக்னக்கார அன்பர்கள் பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் இந்த வருடத்தில் வந்து நீங்க கடைபிடிக்க வேண்டிய ஒரு எளிமையான வழிபாடு ஒளி கிரகங்களை வழிபட்டுடுங்க கிரகங்கள்னா சூரிய வழிபாடு சந்திர வழிபாடு பண்ணிடுங்க எல்லாம் வழிபடும் பொழுது உங்களுடைய ஐந்தாம் பாவம் சிறப்பாக ஆக்டிவேட் ஆகிடும் பெரியவர்கிட்ட வந்து மதிப்பு மரியாதையாக நட நடக்கும்பொழுது குருமார்கள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கும்போதெல்லாம் உங்க ஒன்பதாம் பாவம் ஆக்டிவேட் ஆகிடும் அப்போ நீங்கள் வந்து எப்பவும் ஒரு நேர்மறை சிந்தனைகள் ஒரு நல்லவர்களில் செயல்படும் பொழுது உங்களுக்கு அனைத்தும் சிறப்பான பழங்களாகவும் நடைபெறும் அதனால இதில் வந்து இந்த பன்னெண்டு ராசிக்கு என்னென்ன பரிகாரங்கள் சொல்லியிருக்குமோ தாராளமாக பின்பற்றுங்க அதை தாண்டி பஞ்ச கவசங்கள்னு சொல்லக்கூடிய கோளர் பதிகம் அனுமன் சாலிசா விநாயகரின் காரியசக்தி மாலை சுப்பிரமணிய புஜங்கம் கந்தசஷ்டி கவசம் இதை வந்து வீட்டில் ஓடவிட்டு காலை மாலை நீங்கள் கேட்டுக்கொண்டே வரும்போது இந்த பாடல்கள் செவி வழியாக போகும்போது அபரிமிதமான பழங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம் ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும் அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம் ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும் வாஸ்துப்படி கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும் வாஸ்து பார்த்து தரப்படும் எண்ணியல் படி பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் வைத்து தரப்படும் தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும் அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளலாம் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்திய சுவர்ணலட்சுமி மிக்க நன்றிகள் வாழ்க வளமுடன் நற்பவி நற்செழி இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்